Tamil முழுக்கவே மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்க விஷயம் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம் தான். கள்ளச்சாராயம் குடிச்சதுனால கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வாந்தி பேதி மயக்கத்தால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்ததும், மேலும் நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்கிறதும் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கோர சம்பவமாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தில் எல்லாருக்குமே மிக குழப்பமானதாக இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் எப்படி இத்தனை பேர் குடித்தாங்க அப்படிங்கிறது தான். எப்படி இது நடந்துச்சு அண்ட் அவங்க எப்படி இருக்காங்க, என்ன நிலவரம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் ஒருத்தர் வந்து சாராயம் குடிச்சதுனால இறந்து போயிருக்காரு. ஆனால் ஆரம்பத்தில் யாருக்குமே அந்த தோணியில் டவுட்டே வரலை. ஏன்னா ஏதாவது வேற உபாதைகள் காரணமாக அவர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அந்த ஒருத்தர் இறந்து போன சமயத்தில் தான் ஊர் மக்கள் எல்லாருமே அங்கே சாராயம் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இறப்புல இருக்கும் போது எல்லாருமே வாங்கி குடிச்சதுனால தான் அந்த ஊரில் இருக்க முக்காவாசி ஆண்களுக்கு அன்னைக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு. அண்ட் அடுத்தடுத்த நாட்களில் வாந்தி பேதி மயக்கம் அப்படின்னு ஏராளமான விஷயங்கள் வந்திருக்கு. நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால உடனடியாக எல்லாருமே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அங்கே அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராயத்தால் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அங்கே இருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருக்கு. கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் அப்படிங்கிற ஒரு விஷயம் கலந்துருக்காங்க. மெத்தனால் அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். அதை நோந்து பார்த்தாலே மனிதர்களுக்கு சாவு நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதை ஒரு லிமிட்டேஷனே இல்லாமல் கள்ளச்சாராயத்தில் கலந்துருக்காங்க. அந்த மாதிரி கள்ளச்சாராயத்தில் கலந்து குடிச்சதுனால இதற்கு சொல்யூஷன் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் தரப்புலேருந்து தெரிய வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே தொடர்ந்து சிகிச்சையில் இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் எல்லோருக்குமே எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கள்ளச்சாராயம் குடிச்சதுனால ஒருத்தர் பலியாகி இருந்தாரு. அவரோட துக்கத்தில் கலந்துக்க போன எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு மறுபடியும் அவங்க எல்லாருக்குமே முடியாம போயிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் டாக்டர்ஸ் தரப்புல இருந்து மெத்தனாலுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மீதம் இருக்க நபர்கள் எல்லாருமே நல்லபடியாக பிழைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் இப்போ டாக் ஆஃப் டவுனாக போய்கிட்டு இருக்கு. நிறைய ஆக்டர்ஸும் சரி அரசியல் பிரமுகர்களும் சரி தங்களோட கருத்துக்களை தொடர்ந்து முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னா அது கோவிந்தன் தான். அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஒரு ஏரியாவுக்கு வந்து குடியேறி இருக்காரு. அந்த ஒரு ஏரியால பல வருடங்களா அவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி வந்திருக்காரு. பக்கத்துல கல்வராயன் மலை அப்படின்னு ஒன்று இருக்கு. அங்கேயுமே அவரு பல மடங்கு கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் பாக்கெட் அறுபது ரூபா அப்படிங்கிற வீதம் எல்லா வீட்டுக்குமே டோர் டெலிவரி செய்கிற அளவுக்கு இவர் ரொம்பவே நிறைய விஷயங்கள்ல கள்ளச்சாராயத்தை காய்ச்சிருக்காரு. இந்த தகவல்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்துல இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க, இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கவே கூடாது, அதற்கு என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.